உயிரணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க ஜாதிக்காய். ஜாதிக்காய் மன அழுத்தத்தை போக்கும், காமம் பெருக்கும், விந்து உற்பத்தியை அதிகரிக்கும். ஜாதிக்காயை லேசான சூட்டில் நெய்யில் வறுத்து இடித்து பொடியாக்கி வைத்து கொள்ளவும். ஐந்து கிராம் சூரணத்தை காலை மாலை பசும்பாலில் காய்ச்சி குடிக்கவும். இது ஆண்மை குறைவை போக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கும், நீர்த்து போன விந்தினை கெட்டிப்படுத்தும், விந்தில் உயிரணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கும். பாதாம் கல்கண்டு. தேங்காய் பால் எடுத்து அரை டம்ளர் அருந்தி வர தாது விருத்தியாக்கும். இரவு படுக்கைக்கு செல்ல மூன்று மணி நேரத்திற்கு முன் முழு மாதுளம் பழம் சாப்பிட வேண்டும். வால் மிளகு, பாதாம் பருப்பு, கற்கண்டு, கசகசா இவற்றை சம அளவு எடுத்து அரைத்து நெய்யையும் சேர்த்து அடுப்பில் வைத்து பதமாக வேக வைத்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வர தாது வலிமை பெறும். அரசம் பழம் அமுக்குராங். அரசம் பழம் வேர்பட்டை இவைகளை இடித்து தூள் செய்து பாலில் கலந்து குடிக்கவும். அரசம் பழத்தை இடித்து தூளாக்கி தினமும் ஒரு டீஸ்பூன் சாப்பிட வேண்டும். பின்னர் ஒரு டம்ளர் பசும்பால் சாப்பிட தாது பலம் பெறும். அமுக்கராங்கிழங்கு பொடியுடன் தேனும் நெய்யும் கலந்து சாப்பிட்டு வரவும். கருவேல மரத்தின் பிசினை எடுத்து சுத்தம் செய்து காய வைத்து லேசாக வறுத்து தூளாக்கி சாப்பிட்டு வர பழைய நிலைமைக்கு வரலாம். முருங்கைப்பூ கசாயம். முருங்கைக்காய். முருங்கைக்காயை நன்கு வேக வைத்து சாப்பிட்டு வந்தால் காமம் பெருகும், விந்து உற்பத்தியை அதிகரிக்கும். முருங்கைக்காய் பூவை நீர் விட்டு காய்ச்சி எடுத்து ஒரு அவுன்ஸ் பசும்பாலுடன் கலந்து குடித்து வரவும். மகிழம் பூவை சுத்தம் செய்து நீர் விட்டு காய்ச்சி அந்த நீரை ஒரு டம்ளர் பால் சேர்த்து சாப்பிட ஆண்மை வீரிய உணர்வு உண்டாகும். நெய், மிளகு, உப்பு, பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை, நருந்தாளி, நலமுருங்கை இவைகளை சேர்த்து துவையலாக்கி சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து ஆல்பா மேல். தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine.